Soft silk sarees. இது பார்த்தீங்கன்னா ஓன் மேனுஃபேக்சரிங் சாரீஸு. ரொம்ப கலர் காம்பினேஷன் செலக்டிவாக கொண்டு வந்திருக்கோம். பிடிச்ச சாரியை புக் பண்ணிக்கலாம். அழகான கலர் காம்பினேஷன். ஃபஸ்ட்டு ஒரு ஆரஞ்சு. இது வந்து ஒரு சைட் பார்த்தீங்கன்னா எல்லோ சைட் கிடைக்கும், ஒரு ஷேட் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ஷேட் கிடைக்கும். இதுக்கு ஒரு ash colour combination, contrast pallu and blouse. Butta design ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நிறைய மூவ் பண்ண சாரீஸை அகைன் ரெக்வஸ்ட் வந்துட்டே இருக்கிறதுனால திருப்பி ரிப்பீட்டாக கொண்டு வந்திருக்கோம். அடுத்து ரெக்ஸோனா கலர், இதுக்கு பர்பிள் கலர். இது வந்து ஒரு இங்கிலீஷ் ஷேடு, ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன். டிசைன்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேன்சியாக இருக்குது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். இதெல்லாம் ரெகுலர் வியர்க்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். பார்த்தீங்கன்னா சாரீஸோட லைஃப் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நார்மல் வாஷே பண்ணலாம், ஒன்றும் ஆகாது. கிளாத் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது, அந்த டவுட் இருக்குது. ஆனால் டிரான்ஸ்பரண்ட்டாக வராது, தின்னாக தான் இருக்கும். அடுத்து ஒரு டைமண்ட் டிசைனில் ஒரு ஆனந்தா ப்ளூ கலர், அதுக்கு sandal colour combination, contrast pallu and blouse. இந்த கலருக்கு காப்பர் சரி ரொம்ப அழகாக ரிஃப்ளெக்ஷன் கொடுக்குது. லைட் கலர், நல்ல ஒரு ராயல் கலர். அடுத்து ஒரு ஹாஃப் ஒயிட் கலர், அதுக்கு ப்ளூ கலர் காம்பினேஷன். இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபேன்சி டிசைன், சூப்பரான colour combination, contrast pallu and blouse. Light colours நிறைய பேருக்கு பிடிக்குது. ஸோ அதனால லைட் கலர்ஸாக தேடி கொண்டு வந்திருக்கோம். பிடிச்ச சாரியை புக் பண்ணிக்கலாம். எல்லா சாரியுமே ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங். பிடிச்ச சாரியை வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். சாரியோட ப்ரைஸ் மட்டும்தான் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஷிப்பிங் சார்ஜஸ் அடிஷ்னலாக வரும். அடுத்து அதிகமாக மூவ் பண்ண க்ரீன் சாரீ, அதுக்கு ஒரு Pepsi blue contrast, contrast pallu and blouse. பார்த்தீங்கன்னா நல்ல டிசைன் ஒர்க்கு பல்லு டிசைனில் இருக்கும், பல்லுவில் இருக்கும். அடுத்து ஹாஃப் ஒயிட், ஹாஃப் ஒயிட்டுக்கு ஆப்பிள் க்ரீன் கலர் காம்பினேஷன், அதுவும் லைட் கலர். இது பார்த்தீங்கன்னா எதுவுமே பார்த்தீங்கன்னா டல்லாகவும் இருக்காது. கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். Contrast pallu and blouse, diamond design. இது சாரி ஃபுல்லாக இந்த புட்டா டிசைன் வரும். Borderless saree. Navy blue colour, navy blue கலருக்கு க்ரீன் கலர் காம்பினேஷன். இதுவும் பார்த்தீங்கன்னா ட்வின் ஷேடு. இது ஒரு பீகாக் ப்ளூ மாதிரி வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இந்த காப்பர் சரி இந்த கலருக்கு ரொம்ப அழகாக ரிஃப்ளெக்ஷன் கொடுக்கும். பல்லு டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்கு. அடுத்து ஃபேண்டா கலர். ஃபேண்டா கலர் நிறைய ரெக்வஸ்ட்ல வந்தது, அதனாலே இந்த கலர் கொண்டு வந்திருக்கு. அதுக்கு ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு twin green, contrast pallu and blouse. ஒரு சீக்வன்ஸ் டைப்ல ஃப்ளவர் பேட்டர்ன்ல பல்லு டிசைன் பண்ணியிருக்காங்க. குட்டி குட்டியாக லோட்டஸ் டிசைன் சாரி ஃபுல்லாக வரும். அடுத்து இதுவும் மோஸ்ட் ரெக்வஸ்டட் கலர், ஒரு பிஸ்கட் கலர், ஒரு பிங்க் கலர்ல ஷேட்ல கிடைக்கும். அதுக்கு ஒரு ரெக்ஸோனா கலர் காம்பினேஷன், ஒரு பாக்ஸ் டிசைன்ல காப்பர் சரி, ஒரு அழகான பல்லு, அதுக்கு contrast blouse, plain blouse, borderless saree, copper zari use பண்ணியிருக்காங்க.
அடுத்து ஒரு பீகாக் கலர் மாதிரி, அதுக்கு நேவி ப்ளூ கலர் கான்ட்ராஸ்ட். இது ரொம்ப அதிகமாக மூவ் பண்ண சாரீஸு, அதிகமாக ரெக்வஸ்ட் வரதுங்கிறதுனாலே இந்த கலர் கொண்டு வந்திருக்கோம். Contrast pallu and blouse, copper zari use பண்ணியிருக்காங்க. ஃப்ளவர் பேட்டர்ன் வருது. உருவம் எந்த சாரிலையுமே வராது, எல்லாமே ஃப்ளவர் டிசைன்ஸ் மட்டும்தான். அடுத்து எல்லோ கலர், ஒரு மைல்டு எல்லோ, அதுக்கு dual pink colour combination. Copper zari use பண்ணியிருக்காங்க. புட்டா டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸில் வருது. பல்லுல பெரிய புட்டா டிசைன்ஸ் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். நல்ல ஒரு ஷைனிங்கான சாரீ. கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப எடுத்தடிக்கிற மாதிரி இருக்காது, காமாக இருக்கும், மைல்டாக இருக்கிற கலர் காம்பினேஷன். அடுத்து ஹாஃப் ஒயிட், ஹாஃப் ஒயிட்க்கு apple green colour combination, light colour, diamond புட்டா டிசைன், நல்ல ஒரு குட்டியாக இருக்கிறதுனால அதிகமாக ஃபில்லிங்காக இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். அடுத்து ஒரு இங்கிலீஷ் கலர், காப்பர் கலர் மாதிரி வரும். அதுக்கு ரெக்ஸானா கலர் காம்பினேஷன். இதுவும் அதிகமாக ரெக்வஸ்ட்டில் வந்த சாரீஸ். அகெயின் பீசஸ் கொண்டு வந்திருக்கோம். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். அடுத்து பிஸ்தா கலர், பிஸ்தா கலருக்கு அழகான sandal colour combination, half white colour combination. சாரியோட ஃபுல் வியூ, சூப்பரான colour combination, contrast pallu and blouse. அடுத்து எல்லோ கலர்லேயே காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஹனி கலர், கிரேப் ஃப்ரூட் கலரில் இருக்கும். ஷேட் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். ரொம்ப ஒரு மைல்டு கலர், ரொம்ப சூப்பராக இருக்குது கலர் காம்பினேஷன். அதோட அப்படியே ஆப்போசிட் சாரி ஃபுல்லாக இந்த கிரேப் கலர், கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா மைல்டு எல்லோ கலர் காம்பினேஷன், ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பேட்டர்னில் copper zari, contrast pallu and blouse. Most requested pink colour, pink கலருக்கு ash colour combination, super colour combination plus டிசைனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. Contrast pallu and blouse, copper zari, ரொம்ப நீட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து ஹாஃப் ஒயிட், ஹாஃப் ஒயிட்க்கு ஒரு லாவெண்டர் கலர் காம்பினேஷன். இதுவும் ஒரு டியூவல் ஷேடு, ரொம்ப ஷைனிங்காக இருக்குது சாரீ பார்க்குறதுக்கு. காப்பர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங். பிடிச்ச சாரீ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஷிப்பிங் சார்ஜஸ் அடிஷ்னலாக வரும். மோஸ்ட்லி ப்ரிஃபர்ட் வந்து ப்ரொஃபஷனல் கொரியர். ஸோ ஏதாவது சேஞ்சஸ்னால் மென்ஷன் பண்ணுங்கள், அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு பிங்க் கலர், பிங்க் கலருக்கு டிஷ்யூ பார்டர் வருது. அதுக்கு ஒரு super blue colour combination, contrast pallu and blouse. இதில் பல்லு டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்டர் கேட்குறவங்க இந்த மாதிரி சாரீஸ் இது பண்ணிக்கலாம்.
அடுத்து ஒரு டியூவல் கிரீன். இது ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் ஷேட் கொடுக்கும், ஒரு சைடு பார்த்தீங்கன்னா கிரீன் ஷேட் கொடுக்கும். டபுள் கலர், அதுக்கு ஒரு சூப்பரான coral colour combination, contrast pallu and blouse, lotus design, copper zari, குட்டி குட்டி புட்டா டிசைன் இருக்கு. அது சாரி ஃபுல்லாக நிறைய வர மாதிரி இருக்கும். ஸ்னேகா கிரீன், ஸ்னேகா கிரீனுக்கு சூப்பர் டியூவல் பிங்க் கலர். ஒரு ஷேட் பார்த்தீங்க அப்படின்னா எல்லோ ஷேட் கிடைக்கும், ஒரு ஷேட் வந்து பிங்க் கலர் கிடைக்கும். Contrast pallu and blouse. Design சூப்பராக இருக்கும். கலர் காம்பினேஷனும் அட்டகாசமான கலர் காம்பினேஷன், ரொம்ப ஷைனிங்கான சாரி. அடுத்து ஒரு சாண்டல் கலர், அதுக்கு ஒரு ஹாட் பிங்க் கலர் காம்பினேஷன், ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன். இதுக்கு ரவுண்ட் புட்டா டிசைன் கொண்டு வந்திருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இது புது டிசைன், ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். பல்லு டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்கு. அதோட அப்படியே ஆப்போசிட் கலர் பார்த்தீங்கன்னா ஹாட் பிங்க் கலர்ல பாடி, முந்தி கலர் பார்த்தீங்க அப்படின்னா சாண்டில் கலர். ஒரு சூப்பர் கலர் காம்பினேஷன் இது ரெண்டுமே. Contrast pallu and blouse, copper zari use பண்ணியிருக்காங்க. ரவுண்ட் புட்டா டிசைன், இதில் எல்லாமே மைனூட்டாக இருக்கும் ஃப்ளவர் பேட்டர்ன்ஸ். அடுத்து இது வந்து ஒரு கிரீன் ஷேட்ல வர லைட் கலர், அதுக்கு ஒரு super double colour combination, contrast pallu and blouse. English colour ரொம்ப அழகா இருக்கு colour combination. Green colour, green கலருக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். இது எல்லோ வார்ப்பு, அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு க்ரீனும் ஒரு சைடு எல்லோ கிடைக்கும். Pink colour combination, contrast pallu and blouse. அடுத்து ஒரு பிஸ்கட் கலர், பிஸ்கட் கலருக்கு ஆப்பிள் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ லைட் கலர், நல்ல ஒரு சூப்பரான colour combination, contrast pallu and blouse. Green colour, ஒரு லீஃபி கிரீன், அதுக்கு purple colour, dark violet colour combination. சாரியோட ஃபுல் வியூ. இதுக்கு பிளவுஸ் மட்டும் செப்பரேட்டாக அட்டாச் பண்ணி கொடுப்போம். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து ஒரு ஆப்பிள் கிரீன் கலர், அதுக்கு பிஸ்கட் கலர் காம்பினேஷன், ரொம்ப சூப்பரான colour, contrast pallu and blouse. வீடியோவில் பார்க்குற மாதிரியே தான் அந்த ஷைனிங் லுக் சாரியில் நேர்லேயும் இருக்கும். ஆல்ரெடி வாங்கினவங்களுக்கு தெரியும், புதுசாக வாங்குறவங்களுக்காக அதை சொல்கிறோம். அடுத்து ஒரு பிங்க், இது பார்த்தீங்கன்னா ஒரு matte colour, contrast pallu and blouse. ஒரு டார்க் க்ரீன் கலர், அதுக்கு வந்து பிங்க் கலர் மிக்ஸ் பண்ணால் வர ஒரு double colour combination, tissue border வரும். புட்டா டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்து ஒரு பிஸ்தா கலர், அதுக்கு light water blue colour combination. Box டிசைனில் copper zari, contrast pallu and blouse.
அடுத்து ஒரு ப்ளூ கலர், கொஞ்சம் மைல்டாக கலர்ஸ் பார்த்துருக்கோம் இதுலேயே. இது கொஞ்சம் லைட் டார்க்கு. இது super colour combination, light yellow ஷேடில் வர மாதிரி ஒரு half white mix colour combination, contrast pallu and blouse. இது ஒரு சூப்பர் கலர் காம்பினேஷன், ஹாஃப் ஒயிட்க்கு ஒரு இங்கிலீஷ் கலர் காம்பினேஷன், ரொம்ப சூப்பராக இருக்குது கலர் காம்பினேஷனு. அது ஒரு க்ரீன் ஷேட் மாதிரி வர ஒரு double colour, contrast pallu and blouse. அடுத்து பிஸ்தா கலர்லேயே இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு pink colour combination, baby pink கலரில் வர ஒரு காம்பினேஷன். சாரியோட full view, contrast pallu and blouse. இது எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங். பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. பீசஸ் இருக்குது, மல்டி பீசஸ் இருக்குது. கேட்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த தடவை சாரீஸ் கிடைக்கும். அடுத்து ஒரு டார்க் மரகத க்ரீனு, அதுக்கு contrast pink, contrast pallu and blouse. Pink colour, இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மேட் பிங்க், அதுக்கு ஒரு dual green colour combination, tissue border வரும். இந்த சாரீ டிசைன்ஸ்லாம் நிறைய பார்த்துருக்கோம், அதிகமாக இன்னும் ரெக்வஸ்ட் இருக்குது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். அடுத்து மரகத க்ரீனுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன் பார்த்தோம். இது வந்து ஒரு green colour combination, double green, yellow mix green, அதில் வர ஒரு டபுள் கலர், ஒரு super colour combination, contrast pallu and blouse. Copper zari நல்லா அழகாக எடுத்து கொடுக்கும் இந்த கலருக்கு. அடுத்து பிங்க் கலர், இது ஒரு ராணி பிங்க்கு, அதுக்கு ஒரு double green colour combination, tissue border வரும். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த saree. Contrast pallu and blouse. சில்க்லேயே work பண்ண சாரீஸு. இதில் பார்த்தீங்கன்னா zari work plus thread work எல்லாமே மைனூட்டான டிசைன்ஸு. கொஞ்சம் கிராண்டாக சாஃப்ட் சில்க்ஸில் வேணுங்கிறவங்க இந்த சாரீலாம் சூஸ் பண்ணிக்கலாம். சாரியோட ஃபுல் வியூ ஒரு சூப்பர் கலர் காம்பினேஷன், ப்ளூக்கு பிங்க் கலர், ஒரு double colour, contrast pallu and blouse. Blouse ப்ளைனாக வரும். நல்ல ஒரு கிராண்ட் பல்லு, பைப்பிங் பார்டர் வருது. ஆல் ஓவர் சாரீ இந்த டிசைன்ஸ் வரும். இது சாரியோட ஃபுல் வியூ, ரொம்ப ஒரு அழகான டிசைன். பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரெகுலர் வியருக்கு சூப்பராக இருக்கும். இதில் கலர்ஸ் இருக்குது, எல்லாமே பார்க்கலாம். இதில் இன்னும் கலர்ஸ் இருக்குது, ஃபோட்டோஸ் இருக்குது, கேளுங்க, நாங்கள் அனுப்புகிறோம். அடுத்து ஒரு சூப்பர் ப்ளூ, நல்ல ஒரு டார்க் ப்ளூ, அதுக்கு க்ரீன் கலர் காம்பினேஷன், ப்ளூக்கு green super combination, contrast pallu and blouse. Saree ஃபுல்லாக இந்த டிசைன்ஸ் வரும், தோரணம் டிசைன் வரும். எல்லாமே காப்பர் சாரியில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு கிராண்டான பல்லு, அடுத்து ஒரு ரெக்ஸோனா கலர் மாதிரி கிரீன் கலர், அதுக்கு pink colour combination. Full saree work saree பார்த்தீங்கன்னா zari work plus thread work எல்லாமே மைனூட்டாக ரொம்ப நேரில் பார்க்க தெரியும். Contrast pallu and design blouse. Piping border வரும், அது மட்டும் கான்ட்ராஸ்ட் கலரில் வரும். நல்ல ஒரு கிராண்ட் சாரீ. அடுத்து ஒரு டபுள் கலர் பார்த்தீங்கன்னா ஹாஃப் ஒயிட் பிங்க், அதாவது ஒரு டபுள் கலர், அதுக்கு green colour combination. Copper zari use பண்ணியிருக்காங்க. நல்ல புட்டா டிசைன் நெருக்கமாக வரும். Contrast pallu and design blouse. சாரியோட ஃபுல் வியூ, சாரி ஃபுல்லாக டிசைன்ஸ் வரும். இது நியூ பேட்டர்ன். தோரணம்ல கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் ப்ளூ, அதுக்கு dark pink colour combination. Copper zari நல்லா எடுத்து கொடுக்கும் கலரு, ரொம்ப ஒரு சூப்பரான கலர். இதில் மீனா ஒர்க் இருக்குது, த்ரெட் ஒர்க் உள்ள செஞ்சுருக்காங்க. டிசைன் பிளவுஸ், நல்ல ஒரு கிராண்ட் பல்லு. அடுத்து ஒரு நாவல் பழ கலர், சாரி ஃபுல்லாக ஒர்க் இருக்கு. Green colour combination, super saree. Contrast pallu and double colour blouse வருது, டிசைன் பிளவுஸ். அட்டகாசமான colour combination. Half white, half ஒயிட்டுக்கு pink colour combination. இது ஒரு super colour combination, half white pink. Copper zari தோரணம் டிசைன் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மீனா ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. Contrast pallu and design blouse. நல்ல ஒரு சூப்பர் கலர். பைப்பிங் பார்டர் வருது, அது கான்ட்ராஸ்ட்ல வருது. இது போன சாரிக்கு நிறைய மூவ்மெண்ட் இருந்தது. கிரீன் கலர், ஒரு டபுள் கிரீன், ரொம்ப அழகான கலர், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு matte look. Contrast pallu and design blouse. குட்டி குட்டியாக த்ரெட் ஒர்க்கில் டிசைன் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு சூப்பர் பல்லு டிசைன். சாரி ஃபுல்லாக work plus thread work, zari work thread work ரெண்டுமே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பெப்சி ப்ளூவில் colour combination, pink colour combination, நல்ல ஒரு Barbie pink colour combination. Thread work plus zari work ரெண்டுமே பண்ணியிருக்காங்க. சாரி ஃபுல்லாக இந்த த்ரெட் ஒர்க் மைனூட்டாக இருக்கும். Contrast pallu and design blouse. Piping border contrast கலரில் வரும். அடுத்து ஒரு லைட் ப்ளூ கலர், இது அதிகமாக என்கொயரியில் வர ஒரு கலரு. அதுக்கு honey colour combination. Zari work பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். ஒரு மெரூன் கலர் மாதிரி ஒரு டபுள் ஷேடில் ப்ளவுஸு, டிசைன் ப்ளவுஸ் எல்லாத்துக்குமே, எம்போ சாரீஸ்க்கு எல்லாத்துக்குமே. இது சாஃப்ட் சில்கில் த்ரெட் ஒர்க் பண்ண சாரீஸ், இதெல்லாமே soft silk தான். அடுத்து ஒரு மைல்டு எல்லோ கலர், ஒரு மேட் லுக்கில் இருக்கும். அதுக்கு ஒரு super pink yellow mix pink கலரில் வர ஒரு double colour combination. Zari work, நல்ல ஒரு புட்டா டிசைன், குட்டி குட்டியாக அழகாக இருக்கும். நல்லா நெருக்கமாக கொடுத்துருப்பாங்க. சாரியில் நிறைய ஃபில்லிங்காக இருக்கும்.
அடுத்து ஒரு ரெக்ஸோனா க்ரீன், அதுக்கு வர ஒரு டபுள் கலர். சாரியோட full view pink colour plus yellow காம்பினேஷனில் வர ஒரு டபுள் கலரில் வர கான்ட்ராஸ்ட். கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பைப்பிங் பார்டர் வருது. ரொம்ப செலக்டிவான கலர்ஸ், கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு டார்க் வயலட் கலர், அதுக்கு ஒரு ஆரஞ்ச் ஷேடு, அதுவும் பார்த்தீங்கன்னா மேட் லுக்கில் இருக்குது. கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். Contrast pallu and blouse. Piping border green கலரில் வருது. அது ரொம்ப நல்லா இருக்குது. இதுக்கு piping border, sorry copper zari and thread work saree ஃபுல்லாக இருக்கும். அடுத்து ஒரு ப்ளூ கலர், ப்ளூ கலருக்கு க்ரீன் கலர் காம்பினேஷன். இதுவும் பார்த்தீங்கன்னா எம்போஸ் டைப்பில் சாரி ஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க. பீகாக் டிசைன் வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் டிசைன் ப்ளவுஸ். பார்த்தீங்கன்னா பல்லுலையும் ஒர்க் இருக்கும், அதுலேயே thread work plus zari work ரெண்டுமே இருக்கும். இந்த கலர் காம்பினேஷனில் ஆல்ரெடி ஒரு சாரீஸ் பார்த்துருக்கோம். ஒரு பிஸ்தா கலர், பிஸ்தா மிக்ஸ் லைட் ஜரி கலர், அதில் வர ஒரு டபுள் கலரு ரொம்ப சூப்பராக இருக்குது. Contrast pallu and blouse. Piping border green கலரில் கொடுத்துருக்காங்க. அது இன்னும் அட்ராக்டிவாக இருக்கும்.